ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plant pocket YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் இங்கே நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்ம வந்து அடீனியத்தோட சேல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அப்போது ஒவ்வொரு ஃப்ளவராக நமக்கு பார்க்கலாம். எந்த ஃப்ளவர் பிடிச்சிருக்கோ அதை வந்து கீழே தெரிகிற இந்த whatsapp நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போது சேல் வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற ஃப்ளவரு இதுதான். நல்ல டார்க் பிங்கில் வந்து ஒயிட் மிக்ஸ் ஆனது மாதிரி ஒரு கலரு. பார்டரில் வந்து இந்த மாதிரி டார்க் பிங்க் வந்திருக்கு. அதே மாதிரி இடையில வந்து மிடில் இந்த மாதிரி ஒயிட் கலர் வந்திருக்கு. நல்ல பெரிய ஃப்ளவராக இருக்குது. ரொம்ப சூப்பரான வெரைட்டி. இதான் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளவரு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு பேபி பிங்கும் டார்க் பிங்கும் வந்து மிக்ஸ் ஆன கலரு. இதில் வந்து நிறைய பட்ஸும் நிறைய பூவுமா நிற்குது. அப்படியே கொத்தாக சூப்பராக இருக்குது. இதுதான் வந்து அடுத்த வெரைட்டி. இப்போ அடீனியத்தோட ரேட்டு வர்றது வந்து 200, 250, 300 இந்த சைஸுக்கு தான் வருது. அதே மாதிரி நம்ம அனுப்பி கொடுக்கிற பிளான்ட்ஸ் வந்து சின்ன பிளான்ட்டு கிடையாது, மீடியம் சைஸில் கேடக்ஸ் வரக்கூடிய பிளான்ட்டு. அதனால் சின்ன பிளான்ட்டுன்னு ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாரும் எடை போட வேணாம். எல்லாம் வந்து மீடியம் சைஸில் கேடக்ஸ் வரக்கூடிய பிளான்ட்ஸ் தான். இது என்ன சூப்பரான வெரைட்டி, அப்படியே வந்து ரேர் வெரைட்டி தான். யூனிக் கலர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு யூனிக் வெரைட்டி தான் இது. ஃப்ளவர் பார்க்குறதுக்கே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இந்த ரெட் கலரில் வந்து அந்த ஸ்ட்ரைப் வந்துருக்கிறது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது, சூப்பராக. இதில் வந்து இந்த ஒரே ஒரு பிளான்ட்டு தான் அவைலபிளாக இருக்குது. இப்போ ரேர் வெரைட்டி வேணும்னு சொல்கிறவங்க வந்து பார்த்ததுமே ஆர்டர் பண்ணுங்கள். ஒரே ஒரு பிளான்ட்டு தான் அவைலபிளாக இருக்குது. அடுத்தது வந்து ரொம்ப சூப்பரான அட்ராக்ஷனான ஒரு வெரைட்டி. டார்க் ரெட்டில் வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் வந்து மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. இது வந்து கொஞ்சம் கிடைக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா வந்து டார்க் ரெட்டில் வந்து பிளாக் வர வெரைட்டிஸ் வந்து கொஞ்சம் தான் இருக்கும். இது வந்து பெட்டல்ஸுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதே மாதிரி தான் ஃப்ளவரும் பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பர் அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த பிளாக் கலர் வந்து மிக்ஸ் ஆனதுனால அவ்வளோ சூப்பராக எடுத்து காமிக்குது. இதான் வந்து அடுத்த வெரைட்டி. இது வந்து சின்ன பிளான்ட்டில் ரொம்ப பெரிய பிளான்ட்டு.
எவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த பிங்கில் வந்து ஒயிட் வர வெரைட்டி எதுவாக இருந்தாலும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பூவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? ஐயோ என்ன அட்ராக்ஷனாக இருக்குது. இந்த ஒயிட் வாரது தான் வந்து அவ்வளோ அட்ராக்ஷனை எடுத்து காமிக்குது இந்த பிங்குக்கு கூட. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்த்த உடனே வந்து ஆர்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஃபஸ்ட்டு வந்து பேமெண்ட் போடுறவங்களுக்கு தான் இந்த மாதிரியெல்லாம் நல்ல ரேர் வெரைட்டிஸ் எல்லாம் கிடைக்கும். ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த வெரைட்டி பார்க்குறதுக்கே.
இதுவும் வந்து ரொம்ப ரேரான வெரைட்டி. இது வந்து எப்போவுமே கிடைக்காது. நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணுற வெரைட்டி. இதில் வந்து ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்த பிளான்ட்ஸ் ஒரு 2-3 பிளான்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாம் வாங்கிட்டாங்க. இதில் இப்போதைக்கு வந்து இந்த ஒரே ஒரு ஃப்ளவர் தான் இருக்குது, ஒரே ஒரு பிளான்ட் தான் இருக்குது. அப்போ இது வந்து பிடிச்சவங்க வந்து ஆர்டர் பண்ணுங்கள், உடனே ஆர்டர் பண்ணுங்கள்.
பா, எவ்வளோ சூப்பரான வெரைட்டி. ரேர் பீஸுன்னா இதுதான் வந்து ரேர் பீஸு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ரேர் வெரைட்டியெல்லாம் கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் விலை குறைவாக வந்து கிடைக்கிறது கஷ்டம். நம்மக்கிட்ட 200, 250, 300 ரேட்டில் தான் வருது. அப்போ இந்த ரேர் வெரைட்டி யாருக்கு வேணுமோ பார்த்தது வந்து பஜக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து May 1, இன்றைக்கி வந்து தொழிலாளர் தினம். எல்லாருக்கும் உழைக்கும் கரங்கள் எல்லாருக்கும் இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். உழைக்கும் கரங்கள்னு சொன்னால் வெளியில் போய் உழைக்கிறவங்க மட்டும் கிடையாது, சம்பளமே வாங்காமல் வீட்டில் இருந்து நம்ம அம்மா மாதிரெல்லாம் வந்து வேலை பண்ணிகிட்டே இருக்காங்க, எந்த சம்பளமும் வாங்காமல். அவங்கள தான் வந்து மெயினாக எடுத்து சொல்லணும். அதே மாதிரி எந்த தொழிலாக இருந்தாலும் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருக்காகவும் வந்து நீங்கள் செய்கிற தொழிலை வந்து நீங்கள் தாழ்வாக வந்து பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்கள் மனசுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு என்ன தொழில் செய்ய விருப்பமோ அதை வந்து நீங்கள் தைரியமாக பண்ணுங்கள். யாரை பார்த்தும் நீங்கள் வந்து உங்களை வந்து உங்களுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மையை வந்து வளர்த்திக்க வேணாம். இது வந்து ரொம்ப சூப்பரான ஒரு ரேர் வெரைட்டி, சிங்கிள் பெட்டலில் வரக்கூடியது. ரெட்டில் வந்து இந்த மாதிரி ஒயிட் மிக்ஸான வெரைட்டி ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா? எவ்வளோ ஃப்ளவர் நிற்குது இதில். இப்போது உங்களுக்கு பிடிச்ச வேலையை வந்து நீங்கள் பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் உங்ககிட்ட யாராச்சும் நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்கன்னு கேட்டால் அதை வந்து உண்மையை சொல்லுங்கள். நீங்கள் வந்து அடுத்தவங்களுக்காக வந்து வாழ போகிறதில்ல, உங்களுக்காக தான் நீங்கள் வந்து வாழ்கிறீங்க, சரியா? அப்போது வந்து உங்கள் மனசுக்கு பட்ட வேலையை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சதை வந்து பண்ணுங்கள். யாரையும் வந்து நீங்கள் பார்க்காதீங்க. உங்கள் வாழ்க்கைக்கு எது நல்லதுன்னு படுதோ அதை வந்து நீங்கள் தைரியமாக செய்யுங்க. அப்போ எல்லாருக்கும் வந்து இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து எந்த ஃப்ளவர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிச்சதை பார்த்து வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.